Congress கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை இடிப்பார்கள் என்ற பொய்யான குற்றச்சாட்டை கூறி பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதாக புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
காங்கிரஸ் கட்சி அதனுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்திய நாட்டில் உள்ள பெண்மணிகளுடைய மாங்கல்யத்தை அவர்கள் பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் இஸ்லாமியர்களை ஆதரிக்கின்ற கட்சி என்று சொல்வது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சி தீவிரவாதத்தை ஆதரிக்கிற கட்சி என்று இது போன்ற பொய்யான பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே செய்து வருகிறார். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலை அவர்கள் இடிப்பார்கள் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை கூறுகிறார். இதை எல்லாவற்றையும் விட அவர் மனநலம் பாதித்தவர் போல, நான் சாதாரண மனிதன் அல்ல, நான் ஒரு அவதார புருஷன் என்று இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார். இப்படி பிரதமர் முன்னுக்கு பின் உளறுவதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடையும் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்தியா கூட்டணி இந்த 6 கட்ட தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே பாராளுமன்ற தொகுதிகளை கைப்பற்றும்.